ஹாய், இன்னைக்கு மீன ராசிக்கு உண்டான குரு பயிற்சி பலன்களை பார்க்கலாம். மீன ராசிக்கு வந்து குரு பகவான் வந்து 3ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகுறாரு. பொதுவாக 4ஆம் இட குரு வந்து அவ்வளோ சிறப்பானது இல்லை அப்படின்னு சொன்னாலுமே 3ஆம் இடத்துக்கு இந்த 4ஆம் இடம் தாராளமாக உங்களுக்கு நன்மைகளை தான் செய்யும். அந்த அளவுக்கு பாதகங்களை செய்ய போகிறதில்ல. அதுவும் இல்லாமல் இந்த 4ஆம் இடத்துல இருந்துட்டும் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு வந்து குரு பகவான் பார்க்குற இடங்கள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால அதன் மூலமாக நிறைய நன்மைகள் தான் உங்களுக்கு கிடைக்க காத்துட்டு இருக்குது. அது என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக இந்த மீன ராசி அப்படின்னு பார்த்துட்டாலே அந்த மீனராசி பீப்புள் அதிகப்படியாக எந்த மாதிரி ஃபீல்டில் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய டிரான்ஸ்போர்ட் ஃபீல்டில் அந்த மாதிரி இடத்துல தான் இவங்க இருக்கிறாங்க. அதாவது ஒரு இடத்துல இருந்து வேலை பார்க்குற மாதிரி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்களுக்கு ரொம்ப குறைவான பீப்புள் தான் இருப்பாங்க. மெஜாரிட்டி பீப்புள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிரான்ஸ்போர்ட் ட்ராவலிங்கில் இருக்கக்கூடிய ஜாபில் இருக்கக்கூடிய பீப்புள்ஸ் தான். இல்லை வந்து வெளிநாட்டில் வெளி மாநிலங்களில் வேலை செய்யக்கூடிய பீப்புள் அந்த மாதிரி தான் இந்த மீனராசியில் இருக்கிறாங்க. ஏதாவது ஒரு விஷயம் தொட்டு இவங்களுக்கு வெளி மாநிலமோ இல்லை வெளிநாடு சம்மந்தம் அந்த மாதிரி விஷயங்கள் இவங்க லைஃப்பில் என்டர் ஆகிடும். ஏதாவது நீ இவங்க பிஸ்னஸ் பண்ணி இங்கே ஏதாவது பிஸ்னஸ் பண்ணி ஒரு பொருளை தயாரித்து அதை வந்து வெளிநாடுகளுக்கு விற்கிறது, அதன் மூலமாக லாபம் சம்பாதிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த மீன ராசினர் வந்து செய்கிறாங்க. உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தை வந்து குரு பகவான் வந்து 7ஆம் பார்வையாக பார்க்குறாரு. குரு பகவான் மட்டும் இல்லை, சனி பகவானும் பார்க்குறாரு. அதே மாதிரி ராகு பகவானும் அந்த 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. இப்போ இந்த 3 கிரகங்களும் உங்களோட தொழில் ஸ்தானத்தை பார்க்குறது அப்படிங்கிறது வந்து ஒரு அபரிமிதமான நல்ல விஷயங்களை தான் உங்களுக்கு செய்ய போகுது. அதாவது உங்கள் தொழிலில் வந்து நல்ல டெவலப்மெண்ட் ஆக போகுது. உங்கள் வேலையிலையும் ஆகட்டும் இல்லை உங்கள் தொழிலேயும் ஆகட்டும் நல்ல விதமான மேன்மையான விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். நல்ல டெவலப்மெண்ட்ஸ் இருக்க போகுது. ராகுவும் பார்க்குறது அப்படிங்கிறது வந்து ஒரு சேஞ்சஸை ஏற்படுத்தும். உங்கள் தொழில் விஷயத்துலையா இல்லை வேலையிலையோ வந்து ஒரு சேஞ்சஸ் ஏற்படுத்தி அதன் மூலமாக ஒரு நல்ல விஷயங்கள் அந்த மாதிரி டெவலப்மெண்ட்ஸ் அந்த மாதிரி விஷயங்களை கொடுக்குறாங்க. குரு தன்னோட 5ஆம் பார்வையாக உங்களோட 8ஆம் இடத்தை பார்க்குறாரு. 8ஆம் இடத்தை வந்து இப்போ நீங்கள் கணவனாக இருந்தால் மனைவிக்கோ இல்லை மனைவியாக இருந்தால் கணவனுக்கோ வந்து உங்களுக்கு அபரிமிதமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய டைம் அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கு வந்து இன்னும் அவங்க செய்யக்கூடிய வேலையில் குரு உங்களுக்கு 5ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால நீங்கள் கணவன்னா உங்கள் மனைவிக்கோ இல்லை நீங்கள் மனைவின்னா உங்கள் கணவருக்கோ வந்து உங்களுக்கு நல்ல டெவலப்மெண்ட் இருக்க போகுது. வேலை அவங்களுக்கு இருக்கக்கூடிய வேலையில் வந்து இன்னும் ஒரு மாற்றம் வரப்போகுது, இன்னும் ஒரு நல்ல டெவலப்மெண்ட் இருக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். அதன் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். 8ஆம் இடம் மறைவு ஸ்தானத்தை பார்க்கறது அப்படிங்கிறது வந்து நீங்கள் ஆல்ரெடி ஏதாவது ஒரு சொத்து வச்சுருந்தீங்க அப்படின்னா இப்போ அந்த சொத்தை விற்று இன்னொரு சொத்து வாங்குறது, இதோட ஒரு பெரிய ப்ராப்பர்ட்டி வாங்குறது, அந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் செய்ய ஆரம்பிப்பீங்க. இல்லை ஏதாவது இப்போ இருக்க வண்டி வாகனங்களை விற்றுட்டு இன்னொரு நீங்கள் உங்களோட டிசைர்டு வண்டிகள் வாங்குறது, கார் வாங்குறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த 5ஆம் பார்வையாக உங்களுக்கு குரு பகவான் செய்ய போகிறாரு. குரு வந்து உங்களுக்கு 12ஆம் பார்வையாக ராகுவை பார்க்கறது வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பான சேஞ்சஸை ஏற்படுத்தினாலும் நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா வேறு தெரியாதவங்கள்ட்ட பழகுறப்ப வந்து குரு வந்து உங்களுக்கு 12ஆம் பார்வையாக ராகுவை பார்க்கறது வந்து உங்களுக்கு தேவையில்லாத தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இது நாள் வரைக்கும் இல்லாத மாதிரியான புதுவிதமான தொடர்புகள் வரும். உங்கள் வேலை விஷயமாவோ இல்லை பர்சனலாவோ அந்த மாதிரியான தொடர்புகள்லாம் வர்றப்ப அந்த இடங்கள்ல நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அது வந்து ஒரு தேவையில்லாத சிக்கலை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இது உங்கள் கணவனுக்கும் மனைவிக்கும் ரெண்டு பேருக்குமே வந்து இந்த மாதிரி சிக்கல்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா ராகும் வந்து உங்கள் வீட்டுக்கு 2ஆம் இடத்தை பார்க்கறது, அதாவது குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால இந்த மாதிரியான தேவையில்லாத தொடர்புகள் வந்து உங்கள் குடும்பத்தில் வந்து மேலும் மேலும் சிக்கலை பெருசாக்கி விட்டுரும். அதனால அந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. ராகு வந்து குடும்பஸ்தானத்தை பார்க்கறது வந்து உங்களுக்கு பணவரவை ஏற்படுத்தி கொடுக்கும், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. பணவரவு குருவுமே உங்களுக்கு ஏற்படுத்துறாரு, சனி பகவானும் உங்களுக்கு நல்ல பணவரவை கொடுக்க போறாரு. ஆனால் இந்த குடும்ப விஷயங்கள்ல மேற்படி சிக்கல்கள் வராமல் நீங்கள் பார்த்துக்கணுன்னா இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். 6ல் இருக்கக்கூடிய கேது வந்து உங்களுக்கு சில உடல் பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும். அதாவது அடிவயிறு சார்ந்த பிரச்சனைகள், குறிப்பாக பெண்களுக்கு வந்து யூட்ரஸ் சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி விஷயங்கள்ல முன்கூட்டியே நீங்கள் கொஞ்சம் சின்ன விஷயமா இருக்கிறப்பயே, அந்த ப்ராப்ளம் இருக்கிறப்பயே நீங்கள் கொஞ்சம் கேர் எடுத்து, அந்த மெடிக்கல் கேர் எடுத்து நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய விஷயங்களை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். ராகுன்னு சொல்லிட்டாலே அது இரவு நேர பணியை தான் குறிக்கும். நிறைய இரவு நேர பணிகள் செய்கிறவங்களுக்கு வந்து அந்த வேலை வந்து ஜாஸ்தியாகும் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி தூக்கத்தை வந்து கெடுக்க ஆரம்பிச்சிருவார். தூக்கம் கெடுறது, இல்லை நிம்மதியான தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, டீப் ஸ்லீப் இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். இந்த தூக்கம் இல்லாததுனால வரக்கூடிய நிறைய டிஸ்கம்ஃபர்ட்ஸை வந்து நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்கும். இல்லை ஏதாவது ஒரு கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ இல்லை பல் சம்மந்தமான பிரச்சனைகளுக்கோ நீங்கள் மெடிக்கேஷன் எடுக்கிற மாதிரியான நிலைமையெல்லாம் கூட வரலாம். அதனால் நீங்கள் தூக்கத்தையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது தான் இந்த டைமில். ராகுவை பற்றின மற்றும் ஒரு விஷயம் வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி தேவையில்லாத நட்புகளை நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து நீங்கள் ஈஸியாக வெளியில் வந்துட முடியும். உங்கள் ஃபேமிலிக்குள்ளே ஆகட்டும், உங்கள் பர்சனல் லைஃப்குள்ளே ஆகட்டும், மூன்றாவது நபராக அனுமதிக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப டிஸ்டர்பன்சஸ் தான் அதை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அந்த விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஸோ ஓவராலாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீன ராசிக்கு வந்து இது ஒரு நல்ல ஏற்றம் தரக்கூடிய டைம் தான். அண்ட் ராகு கேதுக்களோட ப்ராப்ளம் இருந்தாலுமே அதெல்லாம் வந்து குருவோட பார்வையில் வந்து ஓரளவுக்கு கட்டுக்குள்ளே வந்துடும். நீங்கள் நினச்சதெல்லாம் நடைபெறக்கூடிய காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ நீங்களும் இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.